அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பொதுவாகவே இஸ்லாமிய சமூகத்தில் ரமலானுடைய காலங்களில் சஹர் உணவை கவனக்குறைவாக அஜாக்கிரதையாக மக்கள் எடுத்துக்கொண்டார்கள். அந்த கவனக்குறைவு என்னவென்று சொன்னால், சஹர் உணவை நேரம் தாழ்த்தி சாப்பிடுவது அல்லது இரவு நேரங்களிலே தராவி தொழுத பின்னாலே சாப்பிடுவது. ஏனென்றால் காலை எழு எழு எழுந்திருக்க முடியாமல் இரவு காலகட்டங்களிலே சாப்பிடுவது அல்லது சஹர் உணவே செய்யாமல் நோன்பு வைப்பது, இப்படி கவனக்குறைவாக மக்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய நோன்புக்கும் வேதம் பெற்றோருடைய நோன்புக்கும் உள்ள வித்தியாசம் வேறுபாடு என்னவென்று சொன்னால் சஹர் உணவு உண்பதுதான் என்று சொன்னார்கள். அதிலும் மேல் பிரிவு தடவை சொன்னார்கள், நீங்கள் சஹர் உணவு செய்யுங்கள், அதில் பரக்கத் என்று சொல்லக்கூடிய அபிவிருத்தி இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த பரக்கத் என்னவென்று சொன்னால் வெறும் உணவு உண்பது மட்டுமல்ல, மாறாக உடல் ஆரோக்கியம், மன வலிமை, திடகாத்திரம், இப்படியெல்லாம் அதிகம் மேல் மிச்சமாக பரக்கத் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் இரையச்சம் என்று சொல்லக்கூடிய பரக்கத் அதிகமாக இருக்கின்றது. மற்ற காலங்களில் நான் மோ நோன்பு வைக்கும்போது மதிய வேளையில் உணவு உண்ணும்போது கூட ஒரு ஒரு வகையான மயக்கம், ஒரு வகையான தயக்கம், உடல் சோர்வு, இவ இவ இவர் இவையெல்லாம் ஏற்படும். ஆனால் அந்த ரமலானுடைய காலகட்டங்களில் நான் நோன்பு வைக்கும்போது அதிகமான மன வலிமையும் உடல் ஆரோக்கியத்தையும் மாலை வேளை வரை இறைவன் அதனுடைய பரக்கத்தை அதிகமாக வைத்திருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ரீதியில் நாம் இந்த சஹர் உணவை கடமையான உணவாக எடுத்துக்கொண்டு நாம் சரியான முறையில் சஹர் உணவு செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிவானாக. வாஹிருதவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.